ரொம்ப பண்ணுறீங்கங்க. உங்ககிட்டலாம் போய் சொன்ன பாரு, கொஞ்சமாவது எனக்கு அக்கறையா எனக்கு சப்போர்ட்டாக பேசுனீங்களாங்க நீங்கள்? கிடையவே கிடையாது. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு பேசாமல் இருந்திருக்கலாம்.
இங்க பாரு அஞ்சு, நீ சொல்லுவ, அதுக்காக அவர்கிட்ட நான் சண்டை போட்டுட்டு நிக்க முடியாது, புரிஞ்சுக்கோ அது முதல்ல. இப்ப வர போறியா என்ன சொல்ற நீ? கூப்பிட்டுட்டே இருக்கல எவ்வளவு நேரமா, ஏன் இப்படி படம் முடிச்சிட்டு இருக்க? கிளம்புறியா என்ன? மா அஞ்சு, மருமையா கூப்பிட்டுட்டே நிக்கிறாரு இல்லம்மா, போ.
ஆ என்னப்பா?
என்ன செய்யறது, போமா. ஆ அப்பா பத்தி ஒன்றும் கவலைப்படாத, அப்பா எங்கேயும் போக மாட்டேன். ஆ சரியா, நீ போ. உன்னை பார்க்க வர்றதுன்னா அப்பா வந்துருவேன், ஃபோன் பண்றேன் அப்பா, நீ போ. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாது என்ன? சரி வீடு, நம்ம அண்ணன் தானே அடிச்சான், வேற யாருமா அடிச்சாக? வீடுமா வீடு,
இல்லைப்பா, ஏன் அடிச்சாரு கூட இவர் கேட்க மாட்டேங்கிறது. இவரெல்லாம் ஒரு புருஷனாப்பா? ஒரு வார்த்தை ஏங்க அடிச்சிங்க அவளை அப்படின்னு கேட்கக்கூடாதா? என்னப்பா கேட்கவே மாட்டேங்கிறாரு, எனக்கு என்ன நிற்கிறாரு?
விடுமா விடு.
அறிவு கெட்டவளே, நீங்கள் அண்ணன் தங்கச்சி அடிச்சுவிய, நாளைக்கு சேர்ந்துக்குவிய. அவங்க மாமா மாப்பிள்ள நாளைக்கு இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு நாளைக்கு சேர முடியாதுடி. அந்த யாபகம் தான் வரும், அது வந்து சரி வராது. நீங்கள் வந்து அடிச்சுக்கிட்டாலும் நம்ம அண்ணன் தானே அப்படின்னு நீ மறந்துடுவ. ஆனால் அவங்க அப்படி கிடையாது, புரிஞ்சுக்க. என்ன நான் எது சொன்னாலும் தான் உனக்கு பிடிக்காதே, நான் எது சொன்னாலும் தான் நீ ஏற்றுக்க மாட்டேங்கிறியே, அப்புறம் எப்படி? நீ பேசாத என்கிட்ட, நீ மட்டும் பேசவே பேசாத தயவு செஞ்சு. பேசினவே எனக்கு கடுப்பாக தான் வருது, பிடிக்கல. பாத்தீங்களாங்க, நான் என்ன அவளுக்கு விரோதியா இல்லை விரோதியா இல்லை வேற யாருமாங்க? நீ பேசாத நீ பேசாதன்னு என்னங்க அர்த்தம் இதெல்லாம்? என்ன அர்த்தம் இதெல்லாம்? கேட்க மாட்டிய. உங்க பொண்ணு தான் உங்களுக்கு வசதி, உங்க பொண்ணு தான் பெருசாக நினைப்பீங்க. நான்லாம் யாரோ தானே. ஏங்க சுத்தர பிடிக்கலங்க, நீங்க பண்றது சரியில்லை. இப்போ என்னதாங்க உங்களுக்கு முடிவு? எவ்வளோ நேரம் தான் போராடிட்டே கிடக்கீங்க? ஆ வாரியெல்லாம் என்ன சொல்றியா?
ஆமா, உன்னை விட என் பொண்ணு தான் எனக்கு வசதி. என் பொண்ணுங்க தானே என் மேல பாசத்துல எல்லாரு கூடயும் சண்டை போட்டிருக்கு. ஏன் அப்பாவை அப்படி பேசுறீங்க, ஏன் அப்பாவை பேசுனீங்க, போ சொன்னீங்க, விரட்டுனீங்க, எங்க அப்பா எங்க போனாருன்னு என் பொண்ணு என் மேல பாசத்துல இருந்ததுனாலதான் உங்க எல்லார்ட்டையும் சண்டை போட்டிருக்கு, திட்டி இருக்கு. நீ எங்க பாசமா இருந்த? நீ என்னை விரட்டினவ தானே.
இத்தனை வருஷமா கூட வாழ்ந்துட்டு என்னை பற்றி புரிஞ்சுக்காத ஜென்மம் நீங்கெல்லாம். ஆ உங்களை பற்றி நான் எவ்வளவோ புரிஞ்சிருக்கேன், ஆனால் நீங்கள் துளி கூட என்னை பற்றி புரிஞ்சுக்கலல்ல, துளி கூட என்னை பற்றி புரிஞ்சுக்கலல்லங்க. என்னங்க இவ்வளோ மோசமாக இருக்கீங்க? சரி விடுங்க, நீங்களாச்சு உங்கள் பொண்ணாச்சு, எப்படியோ போங்க. லாஸ்ட்டில் நான் உங்களை விரட்டினேன்னு தானே முடிவு பண்ணுறீங்க. பாசம்னு ஒன்று என் மேலே இருந்திருந்தா இப்படியெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களே.
ஆமா, இத்தனால உன் கூட பாசமாவே இல்ல, இத்தனால நான் வந்து உன் கூட நடிச்சிட்டு இருந்தேன், சரிங்களா?
ஆமாம், நீங்கள் பண்ணுறதுல பார்த்தா நடிச்சிட்டு இருந்த மாதிரி தான் தெரியுது. பின்ன எப்படி தெரியுதா? நீங்கள் நடிச்சிட்டு தாங்க இருந்திருக்கிறீங்க, இத்தனை நாளாக நடிச்சிட்டு தான் இருந்திருக்கிறீங்க. இதே பாசமாக புரிஞ்சு இப்போ புரிஞ்சு இருந்திருந்தீங்கன்னா சரி, நம்ம சரஸ்வதி ஏதோ கோவத்தில் திட்டிருக்கா, மய மேலே உள்ள பாசத்தில் திட்டிருக்கா, மருமக மேலே உள்ள பாசத்தில் திட்டிருக்கா, நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, புரிஞ்சிருப்பீங்க. ஆனால் அதே இல்லையே. ஆ அதெல்லாம் நீங்கள் நினைக்கவே இல்லையே. இவ எப்படி நம்மளை திட்டலாம், இவ எப்படி நம்மளை போக சொல்லலாம், அதுதானே நினைக்கிறீங்க?
அடச்சி வாய மூடு.
அப்பா நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் கேட்பீங்களா? ப்ளீஸ் கேட்க முடியாது கேட்க மாட்டேன்னு மட்டும் சொல்லக்கூடாதுப்பா. ப்ளீஸ் எனக்காக கேளுங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா, இதை மட்டும் கேளுங்கப்பா.
சொல்லுமா அஞ்சு, ஏன் இப்படி கெஞ்சுற? அப்பா நீ சொல்றதை கேட்க மாட்டேன்னா என்ன?
அப்பா என் கூட வந்துருங்கப்பா, நம்ம போய் அங்கே நம்ம எங்கள் வீட்டில் இருக்கலாம். ப்ளீஸ்ப்பா. நீங்கள் ஏன்ப்பா தங்கச்சி வீடு அங்கங்கே அலையணும்? அங்கே எப்படி உங்களை கவனிச்சுப்பாங்க பார்த்துப்பாங்கன்னு தெரியாதுப்பா. அடிக்கடி நீங்கள் ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும், அடிக்கடி டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அங்கே போயெல்லாம் சரி வராதுப்பா. என் கூட வந்துட்டீங்கன்னா நான் உங்களை நல்லா பார்த்துப்பேன்ப்பா. ப்ளீஸ் என் கூட வாங்கப்பா. இல்லை இல்லை வேணாம் வேணாம் மாமா, நீங்கள் எங்கள் கூட இருங்க.
இல்லம்மா சோனி, உன் கூடயும் நான் இருக்கல, அஞ்சு கூடயும் இருக்கல, நான் யார் கூடயும் இருக்கல, சரிங்களா? என்னை விட்டுருங்க அப்படின்னு தான் நான் சொல்றேனே.
என்னடி என்னடி உன் கூட எங்கப்பாவா? ஆ நீ பார்த்துக்கிற லட்சணம் தான் இப்போவே தெரியுது. அவர் ஒரு வார்த்தை சொன்னதுக்காக மூட்டையை கட்டிட்டு கிளம்பி வந்தவ தானே நீ. நீ பேசுறியா பேச்சு? ஆ நீ பேசுறியா பேச்சு? எங்கள் அப்பா எப்பவும் அப்படித்தான் பேசுவார், அதனால அவர் பேசுவார். நீ என்ன செய்வ? திருப்பி எங்கள் அப்பா ஓடுன்னு விரட்டி விட்ருவ. அப்படித்தானே பண்ணுவ நீ, எனக்கு தெரியும். நீ எங்கள் அப்பாவை பார்த்துக்கிறேன் நான் சொல்கிறேன். வாயை மூடிட்டு பேசாமல் நின்று. எனக்கு கோவமே ஓ மேலே மட்டும்தான். இங்கே அஞ்சு, நானும் ரொம்ப நேரமாக பொறுமையாகவே இருக்கேன் அஞ்சு. ஒரு அளவு தான் பார்த்துக்கோ. என்ன என் கோ என் மேலே தான் உனக்கு கோவம்? என்ன என் மேலே தான் உனக்கு கோவம்? நானும் பார்த்துட்டே இருக்கேன், நடக்கிறது வேற சொல்லிட்டே இருக்கேன். நான் மாமாட்ட தானே பேசுகிறேன், உன்கிட்ட நான் ஏதாவது பேசுகிறேன்னா என்ன? நீலாம் புரியாமல் புரியாத ஜென்மம் மாதிரி பேசிகிட்டு இருக்க. உன்கிட்ட எல்லாம் மனசு பேசுவாங்களா முதல்ல? உன்கிட்ட எனக்கு பேசவே பிடிக்கல. மாமாட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு இடையில வந்து வந்து கத்திட்டு கிடக்க? நான் இடையில வந்து வந்து கத்திட்டு இருக்கேனா? உன் நீ கூப்பிடாத எங்கள் அப்பாவை தான் சொன்னேன். உன்னால தான் எங்கள் அப்பா வீட்டை விட்டு போனாருன்னு ஊருக்கே தெரியும். அதனால நீ வந்து எங்கள் அப்பாவை கூப்பிடாத. நீ எதுக்கு எங்கள் அப்பா கூப்பிடுற? நீ கூப்பிடுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? என்ன ரைட்ஸ் இருக்கா?
சோனி சொல்றதுதான்
அவர் என்னோட மாமனாரு, என்னோட மாமா, நான் கூப்பிட தான் செய்வேன். என்னோட ஹஸ்பண்டோட அப்பா. பாத்துக்கிற உரிமை எனக்கு தான் இருக்கு, உன்னை விட அதிகம். அதனால நான் பாத்துக்கிருவேன். உன் வேலையை பார்த்துட்டு நீ போ. சரவணண்ணா அவளை இழுத்துட்டு போங்க, ஓவரா பேசிட்டு இருக்கா உங்க முன்னாடியே.
சோனி சொல்றதுதான் கரெக்ட் அஞ்சு, சோனி சொல்றதுதான் கரெக்ட். அது உரிமை அதுக்கு இருக்குது, பாத்துக்கிற உரிமை. அது கேக்குது, கூப்பிடுது. உனக்கு என்ன வந்துச்சு? நீ எதுக்கு சோனி மேல எரிஞ்சு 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 விழுந்துட்டு இருக்க? அறிவில்ல, பாவம் இல்ல அந்த பிள்ளை. ஏன் இப்படி பேசுற நீ சோனியா?
ஓ நான் ஏன் பேசுறேன்னு கேட்குறீங்களா நீங்கள்? இங்கே பாருங்கங்க, நீங்களும் சேர்ந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அவளுக்கு. அவ்வளோதான், உங்கள் மேலே எனக்கு சரியான கோவம்.
யார் கூப்பிட்டாலும் நான் வரலன்னு சொல்லிட்டேன். சும்மா என்னையால யாரும் சண்டை அடிச்சுட்டு கிடக்க வேணாம். அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போங்க. டா சரஸ்வதி, உன் மாமன் மருமகளை கூட்டிட்டு நீ கிளம்பு. நான் இங்க நேரத்துக்கு இருந்துட்டு சாயங்காலமா நான் கிளம்பிக்கிறேன். உங்க வேலையில பார்த்துட்டு போங்க. சரவணன் கூட்டிட்டு போப்பா அஞ்சுவா.
இல்லைப்பா நான் போக மாட்டேன். நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் போவேன்ப்பா, இல்லைன்னா நான் போக மாட்டேன்ப்பா. ப்ளீஸ் நீங்கள் வந்தால் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன்.
என்னம்மா நீ சின்ன பிள்ளைத்தனமா அடம் பிடிச்சிட்டு இருக்க? வந்தாதான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்ட்டு. மா சொல்றதை கேளுமா அஞ்சு. அப்பா தான் இவ்வளோ சொல்றேன்ல, அதுக்கு மேல நீ ஏன் சின்ன பிள்ளைத்தனமா அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்க? நீ போமா.
இல்லைப்பா நீங்கள் வரணும். நீங்கள் வந்தால் தான்ப்பா நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன். மாமா உன் கூடலாம் விட முடியாது, அதெல்லாம் வந்து எங்களுக்கு மரியாதை இல்லை. சொல்கிறது புரிஞ்சுக்கோ அஞ்சு. எங்கள் கூட இருக்கிறது தான் பெட்டர் மாமா.
ஏன்னா நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. அது என்ன பொண்ணு வீட்டில் அமுச்சிட்டு ரெண்டு பையனை இருந்து ரெண்டு பையன் இருக்காங்க, பொண்ணு வீட்டில் அமுச்சு விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு இருக்காங்க, இதான் பார்த்துக்கிற லட்சணம். அந்த பெரிய மனுஷனை கூட யாரும் பார்த்துக்க முடியாதா? அது கூட முடியாமல் இவங்களாம் என்ன இருக்காங்கன்னு யாராவது ஒரு மாதிரி கேவலமாக பேசுவாங்க எங்களை. அது எங்களுக்கு தேவையா என்ன? இங்கே பாரு அஞ்சு, அவரை நாங்கள் பார்த்துக்க எங்களுக்கு தெரியும். உன் வேலை என்னமோ பாரு, நீ வந்து இங்கே வா போன்னு கூப்பிட்டுட்டு இருக்காத அஞ்சு. உன் ஹஸ்பண்டோட போய் வாழ்கிற வழியை பாரு போ.
டோனி, வாயை மூடிட்டு அமைதியா நில்லு. இது ஒரு பிசாசு, இதுகிட்டலாம் பேச முடியாது. அது என்னையவே என்னன்னு கேள்வி கேட்குது. உன்னையெல்லாம் கேட்கறதுக்கு என்ன வேணும்? அமைதியா நில்லு, இதுகிட்ட பேசாத.
இல்ல அருண், என்ன அப்புறம் இப்படியெல்லாம் பேசுனா? இவ பேசுவா, என்ன வேணாலும் பேசுவா, கேட்டுக்கிட்டே இருப்பனா? ஆ, இவ கூட மாமா அமுச்சிட உனக்கு ஓகேவா சொல்லு?
எனக்கு சம்மதம் இல்லதான், என்ன செய்ய முடியும்? ஆ சொல்லு, என்ன செய்ய முடியும்? பா லாஸ்டா கேட்குறேன், என் கூட வர விருப்பமா அஞ்சு கூட போக விருப்பமா? இதுல ரெண்டுல நீங்க ஒன்று சூஸ் பண்ணியே ஆகணும்ப்பா, வேற வழியே இல்லை. ஏன்னா நீங்க உங்க தங்கச்சி வீட்டில் போய் இருக்கிறதெல்லாம் தப்பு சொல்லிட்டேன். இத்தனை பேர் இருந்துட்டு உங்களை விட்டுட்டு அங்கேயும் எங்களை கேவலப்படுத்த போறீங்களா? அங்கேயும் எங்களை கேவலமாக பேசுவாங்கப்பா. ப்ளீஸ், உங்ககிட்ட இவ்வளோ நேரம் போராட முடியாதுப்பா. போராடி போராடி எனக்கும் இந்த அஞ்சுக்கும் தான் சண்டை வந்தது தான் மிச்சம். பா வாங்கப்பா, எல்லாரும் நீ ஒத்துமையாக இருக்கலாம். தயவு செஞ்சு வாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எங்களை போட்டு படுத்தாதீங்கப்பா, வாங்கப்பா. எழுந்து எங்கே போறீங்க? அஞ்சுட்ட போகிறதுனா போங்க, இல்லைன்னா எங்ககிட்ட வர்றதுனா வாங்க. இதுதான் என்னோட முடிவு.
ஒரு பெத்த புள்ள இங்க பாரு அண்ணே அருணே,
உன் வாயால அண்ணனை என்னை கூப்பிட்றாத. இனி உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அண்ணங்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். பேரை சொல்லி வேணா கூப்பிடு. என்கிட்ட நீ பேசவே செய்யாதன்னு தான் நான் சொல்றேன்.
ரொம்ப பண்ணாத சரியா? பெத்த பிள்ளை பாப்பா என் வீட்டுக்கு கூப்பிடாம அஞ்சு கிட்ட போறதுனா போப்பாங்கிற?
உனக்கு என்னதான் பிரச்சனை? நீ தான் அப்பா வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்த, அதனால தான் அப்பா அவள்கிட்ட போறதுன்னா போங்க, இல்லைன்னா இங்கே வாங்கப்பான்னு சொன்னேன். இது ஒரு தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டியா? கடவுளே.
என்ன கடவுளே பே, நல்ல புருஷனும் பொண்டாட்டியும் ஆளுகள்லாம் இருக்கிறப்ப என்ன நடிப்பு நடிக்கிறீங்க சாமிங்களா? ம் பா வர போறீங்களா என்ன? எவ்வளோ நேரம் தான்ப்பா நானும் மாசமாக இருக்கப்பல உங்கள்கிட்ட கெஞ்சிட்டே இருக்குது. வாங்கப்பா நீங்கள், நான் உங்களுக்கு நல்லா பார்த்துக்கிறேன்.
மாமா சரி எழுந்துதான் வாங்க மாமா. அவ தான் அவ்வளோ தூரம் கூப்பிடுறா, ஏங்க மாமா நீங்க வர மாட்டேங்கிறீங்க? ஏன் நாங்கள் உங்களை நல்லா பார்த்துக்க மாட்டோமா என்ன? அதெல்லாம் உங்களை நல்லா பார்த்துக்குறோம் மாமா, நீங்க எழுந்து வாங்களேன். சரி நான் அஞ்சோடயே போறேன்.
ஏங்க என்னங்க இப்படி சொல்கிறீங்க? அஞ்சு ஓட போறீங்களா? ஏங்க உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதுங்க. ஏங்க சொல்கிறத கேளுங்கங்க ப்ளீஸ்ங்க. உங்களை விட்டுட்டு நிஜமாவே என்னால் இருக்க முடியாது. அஞ்சோட போகிறேன்லாம் அப்படி சொல்லாதீங்கங்க. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன், அஞ்சோட போகிறேன்னு அப்படின்னு சொல்லாதீங்க.
அடைச்சி வாய் மூடு. உன் நடிப்பெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்க, என் கிட்டெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராது. வாய் மூடிட்டு கிளம்பு. தா இவனை புடி, நான் போகணும்.
பாருடா உங்க தாத்தாவை நம்மளை விட்டுட்டு போகிறதுலே இருக்காரு. ஏங்க நீங்கள் வேணா போய் இருக்கலாங்க, நான் இருக்க முடியாதுங்க. எந்த நேரமும் இங்கிட்ட அங்கிட்டும் சரஸ்வதி சரஸ்வதின்னு கூப்பிட்டுட்டு இருப்பீங்க. எப்படிங்க உங்களை விட்டுட்டு நான் இருப்பேன் சொல்லுங்க? வீட்டை வெறிச்சோடி கிடக்குங்க வீடு, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. சத்தியமாக முடியாதுங்க என்னால் இருக்க. உங்களை கெஞ்சி கேட்குறேன், அப்படிலாம் விட்டுட்டு போகாதீங்க.
இப்படி நடிச்சு அழுதா உடனே நான் நம்பிடுவேனா? நம்பி உடனே உன் பின்னாடி வந்துடுவேன் நினச்சியா? என்னைக்கு நீ வீட்டை விட்டு போயிரு, என் கூட பேசாதன்னு சொன்னியோ அன்னைக்கோ நீ யாரோ நான் யாரோன்னு ஆயிடுச்சு. நான் இல்லைனா தான் அந்த வீடு நிம்மதியாக இருக்கும், நான் இல்லைனா தான் அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்கும் நீ என்னைக்கு சொன்னியோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் அந்த குடும்பத்துக்குள்ள நம்ம எந்த தலையிடக்கூடாது, இந்த சரஸ்வதி இத்தோட மறந்துடணும்னு. இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் ஆக்கிட்டல சரஸ்வதி நீ ஒரே வார்த்தையில.
ஏங்க இப்போ நான் சொன்னது தான் உங்களுக்கு பிரச்சனையாங்க? சொன்னது தான் உங்களுக்கு பிரச்சனையான்னு கேட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, இத்தனை வருஷத்துல என்னைக்காவது அந்த வார்த்தை சொல்லியிருக்கியா சரஸ்வதி? சொல்லியிருக்கியா? இப்போ மட்டும் என்ன? இத்தனை வருஷத்துல ஒரு நாள் இப்படி சொன்னதே இல்லை, இப்போ மட்டும் என்ன? தெள்ளு.
என்னப்பா போலாமா?
ஆமாம்மா, அப்பா உன் கூடவே வரேன். உங்க அம்மா கூட போறதுக்குலாம் எனக்கு பிடிக்கல.
சூப்பர்ப்பா, இதை தான் எதிர்பார்த்தேன். வாங்கப்பா. என்ன பார்த்துட்டு இருக்கிய? போங்க போகலாம்.
ஆ மச்சான் கவலைப்படாதீங்க, மாமா எங்கே போக போறாங்க, அதெல்லாம் மாமா வந்துருங்க வந்துருவாங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க மச்சான். சரிங்க மாமா, நீங்கள் வாங்க. அத்தை அழாதீங்க அத்தை, உங்களை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை. ச்சே, இருந்தாலும் கஷ்டம்தான் ஒரு பிரிஞ்சு இருக்கிறதுன்னு நினச்சா. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை. ஆ வாங்க போகலாம்.
என்னடா இப்படி, அப்படி என்னடா பெருசாக பேசிட்டோம், இப்படி இது கோச்சிட்டு போறாரு? ஏண்டா அப்படி நான் என்னத்தடா சொன்னேன்? புரியவே புரியாதா இவருக்கு? கஷ்டமாக இருக்குடாருன்னு, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ச்சே, ஆனால் இவருக்காக நான் எவ்வளவோ தியாகம் செஞ்சுருக்கேன். என்ன சொல்கிறது, வாழ்க்கையே போயிடுச்சு, சுதந்திரமே இல்லாமல் வாழ்ந்தேன் இவர்கிட்ட. ஆனால் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக, சரி கோவத்தில் தான் சொல்லியிருப்பேன்னு கூட இவர் மனசை நினைக்கலடா, மனசை நினைக்கவே இல்லை, அப்படி கோச்சிட்டு போறாரா.
மா விடுமா, அவர் ரொம்ப வீராப்பு பிடிச்சவர் தான் உனக்கு தெரியும்ல. அங்கெல்லாம் போயெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டாருமா. எத்தனை நாளைக்கு இருக்க போறாரு? மிஞ்சி போனால் ரெண்டு நாள் கூட தாக்கு பிடிக்காது, தேடி வந்துருவாருமா நம்மள்ட்ட. அதெல்லாம் வா பார்த்துக்கலாம். நீ ஏம்மா இதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அழுகாதம்மா, உன்னை பார்த்தா தான் பாவமாக இருக்கு. சோனி குழந்தைய தூக்கிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். பாவம் அம்மா அங்கே தனியாக இருக்காது, சரியா?
ஆமா அருண், நானும் அதான் நினச்சேன், அத்தை பாவம் தனியாக இருக்க மாட்டாங்க. அப்பா நான் ஊருக்கு போகிறேன் தம்பி தூக்கிட்டு.
அக்காவை பத்திரமா பார்த்துக்குங்க மாப்பிள்ள, பாவம். அது அதை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் மச்சான் அப்படி பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல, கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு. சரி அக்கா, நீங்கள் கவலைப்படாதீங்க அக்கா, அதுங்க கூட போயிட்டு வாங்க.